சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலுக்கு 6 மாத காலக்கெடு வைத்த ஐநா, உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும் என்கின்றார் கட்டார் பிரதமர். காசா மாணவர்களின் கல்வி மீது இஸ்ரேலின் தாக்குதல் குற்றம், ஹமாஸ் குற்றச்சாட்டு. காசாவில் 22 லட்சம் பலஸ்தீனர்களுக்கு அவசர உதவி தேவை, அவசர வேண்டுகோள். ராணுவத்திலிருந்து வெளியேறும் வீரர்கள், மக்களை களமிறக்கும் உக்ரைன். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ராணுவத்திற்கும் அதன் அரசாங்கத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபை 6 மாத காலக்கெடு வைத்துள்ளது. அதாவது பலஸ்தீன், காசா மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேல் தனது சட்டவிரோதமான இருப்பை 6 மாதங்களுக்குள் நிறுத்த வேண்டும் என்று கோருகின்ற வரைவையை ஐநா வெளிப்படுத்தியுள்ளது. அசோசியேட் பிரஸ் முன்மொழியப்பட்ட பொதுச்சபை தீர்மானத்தை வெளியிட்டுள்ளது. பலஸ்தீன் பிரதேசங்களில் இஸ்ரேல் இருப்பது சட்டவிரோதமானது என்றும் அது முடிவுக்கு வர வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட நீதிமன்றம் ஜூலை மாதம் அளித்த தீர்ப்பை தொடர்ந்து இந்த தீர்மானத்தை அமைத்துள்ளது. பலஸ்தீனிய வரைவு தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அனைத்து இராணுவ படைகளையும் பிரதேசங்களிலிருந்து உடனடியாக திரும்பப் பெறுவது உட்பட சர்வதேச சட்டத்திற்கு இஸ்ரேல் இணங்க வேண்டும் என்று ஐநா கோரிக்கை விடுத்துள்ளது. வரைவு தீர்மானமானது அனைத்து புதிய குடியேற்ற நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது மட்டுமல்லாமல் அனைத்து குடியேறிகளையும் வெளியேற்றுவது மற்றும் மேற்கு கரையில் கட்டப்பட்ட இஸ்ரேல் பிரிவினை தடையை அகற்றுவது ஆகியவற்றை கோருகின்றது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பின் போது இடம்பெயர்ந்த அனைத்து பலஸ்தீனியர்களும் அவர்களின் உண்மையான வசிப்பிடத்திற்கு திரும்ப அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் இஸ்ரேல் பிராந்தியங்களில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு செய்ய வேண்டும் என்றும் ஐநா அழைப்பு விடுத்துள்ளது. அடுத்து கட்டார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani Saudi அரேபியாவின் தலைநகரான ரியாத்தில் மாநாட்டின் போது தெரிவித்த கருத்துக்களில் காசா மீதான போரை நிறுத்துவதற்கான கட்டாரின் அழைப்பை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது பிராந்தியத்தில் அதிகரித்து வருகின்ற பதட்டங்களை அமைதிப்படுத்துவதற்கும் நீடித்த பிராந்திய அமைதியை அடைவதற்கும் வழிவகுக்கும் ஒரு அடிப்படை படியாகும் என்று அவர் கூறினார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய நாடுகளிடையே தொடர்ச்சியான ஒருங்கிணைப்பு மற்றும் ஆலோசனையின் அவசியத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இது பலஸ்தீனிய மக்களின் துன்பத்தை தணிக்கும், பங்களிக்கும் மற்றும் பணைய கைதிகளின் விடுதலைக்கு வழிவகுக்கும் என்று கட்டார் பிரதமர் கூறுகின்றார். இந்த முயற்சிகள் பிராந்திய இஸ்ரத்தன்மையை அடைவதற்கும் மேலும் வன்முறை விரிவான விரிவாக்கத்தின் அபாயங்களை தவிர்ப்பதற்கும் வாய்ப்புகளுக்கான கதவையும் திறக்க வேண்டும் என்று கூறுகின்றார். கட்டார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் போர் நிறுத்தம் செய்து காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பலஸ்தீனியர்களை விடுவிக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, காசா மாணவர்களின் கல்வி மீது இஸ்ரேலின் தாக்குதல் பெரும் குற்றம் என்று ஹமாஸ் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றது. எதிர்காலத்தில் பலஸ்தீனம் என்ற நாடு தங்களுக்கு எந்த விதத்திலும் அச்சுறுத்தலாக இருந்துவிடக் கூடாது என்ற உறுதியோடுதான் இஸ்ரேல் ராணுவம் யுத்தம் செய்து வருகின்றது. அதன்படி பலஸ்தீனத்தின் அனைத்து வசதிகளையும் தரைமட்டமாக்கிவிட்டது. அது மட்டுமல்லாமல் காசாவின் எதிர்காலத்தை சிதைக்கும் நோக்குடன் மாணவர்களின் கல்வியிலும் பெரும் பாதிப்பினை இஸ்ரேல் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த குற்றம் எங்கள் மக்களின் விருப்பத்தை உடைக்காது, அவர்களின் அடையாளத்தை அழிக்காது, அவர்களின் தேசிய உரிமைகளை பறிக்காது என்று ஹமாஸ் குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் தனது அதிகாரப்பூர்வ டெலிகிராம் சேனலில் 6,30,000 மாணவர்களின் கல்வி உரிமையை மறுப்பது சர்வதேச சட்டங்களால் வழங்கப்பட்ட அனைத்து உரிமைகளையும் வேண்டுமென்றே மீறுவதாகும். இந்த குற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொறுப்பு சர்வதேச சமூகம் மற்றும் ஐநா ஏஜென்சிகளுக்கு உடையது என்று ஹமாஸ் கூறுகிறது. இந்நிலையில் நிவர்த்தி செய்கின்ற முகமாக கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் காசா பகுதி இல்லாமல் ஹமாஸ் மீண்டும் பள்ளியாண்டு தொடங்கியுள்ளது. பள்ளிகள் மற்றும் கல்வி தொழிலாளர்கள் மற்றும் வசதிகளுக்கு எதிரான இஸ்ரேலிய போரானது எங்கள் குழந்தைகளின் பலஸ்தீனிய அடையாளத்தை அளிப்பதில் வெற்றி பெறாது. இந்த குற்றங்களை நம் மக்கள் இன்னும் விடாமுயற்சியுடன் மட்டுமே எதிர்கொள்ள முடியும் என்று ஹமாஸ் கூறுகின்றது. அடுத்து காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் காசாவில் உள்ள 22 லட்சம் பலஸ்தீனர்களுக்கு அவசர உணவு மற்றும் வாழ்வாதார உதவி தேவைப்படுவதாக உலக உணவு திட்டம் கூறுகின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி தொடங்கிய காசா மீதான இஸ்ரேலின் போரில் 40,972 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 94,761 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1,139 ஆகும். அதே சமயம் 200க்கும் அதிகமானோர் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். 11 மாதங்களாக போர் இடம்பெற்று வருகின்றது. இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவில் அதிகப்படியான பள்ளிகள், வீடுகள் சேதமடைந்தன. குறிப்பாக கல்வித்துறையில் பணிபுரிகின்ற 750க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்று பலஸ்தீன கல்வி அமைச்சகம் கூறுகின்றது. இந்நிலையில் காசாவில் உள்ள 6,30,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் நேற்று தினம் பள்ளிக்கு திரும்ப மாட்டார்கள் என்று அதிகாரிகள் கூறியிருந்தார்கள். கடந்த மாதத்தில் 16 பள்ளி கட்டடங்களை இஸ்ரேலிய படைகள் குறிவைத்து தாக்கியதாகவே சொல்லப்படுகின்றது. ஆனால் குழந்தைகள் படிக்க ஆர்வமாக உள்ளதாக கூறப்படுகின்றது. காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கும் நிலையில் காசாவில் உள்ள 22 லட்சம் பலஸ்தீனியர்களுக்கு இன்னும் அவசர உணவு மற்றும் வாழ்வாதார உதவிகள் தேவைப்படுவதாகவே உலக உணவு திட்டம் கூறுகின்றது. அத்தோடு போர் நிறுத்தமும் தேவைப்படுவதாக அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றார்கள். இதுகுறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் வோல்கர் டர்க் கூறுகின்ற போது, ஒவ்வொரு நாளும் பலஸ்தீனர்கள் உயிர் வாழ போராடுகின்றார்கள். கிட்டத்தட்ட 19 லட்சம் மக்கள் பலமுறை பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார்கள். இந்த மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று தெரிவித்தார்.
இவ்வாறு இஸ்ரேல் காசா நிலவரங்கள் இருக்கையில் அடுத்து உக்ரைனிய ரஷ்யா நிலவரங்கள் பற்றி பார்க்கின்ற போது உக்ரைனிய ராணுவம் ரஷ்யாவிற்கு எதிரான கட்டாய ஆட்சேர்ப்பு அல்லது தன்னார்வ சேர்க்கையில் போர் நுட்பங்களை குடிமக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை தொடங்கியிருப்பதாக அந்த நாட்டு செய்திகள் கூறுகின்றன. சோதனை வாரத்தில் உக்ரைனிய தன்னார்வலர்கள் மேம்பட்ட போர்க்களத்தில் போலி ஆயுதங்களுடன் 7 நாட்கள் தீவிர ராணுவ பயிற்சியை முன்னெடுத்ததாக கூறப்படுகின்றது. தொடர்ச்சியான வெடிப்புகள் உட்பட உருவகப்படுத்தப்பட்ட போர்க்கள நிலைமைகளிலும் அவர்கள் ஈடுபட்டார்கள். ஒரு உருவகப்படுத்தப்பட்ட தாக்குதலின் கீழ் பொதுமக்கள் எவ்வாறு நகர்த்துவது மற்றும் திறம்பட மீண்டும் ஒருங்கிணைப்பது, அத்துடன் உயிரிழப்புகளை வெளியேற்றுவது ஆகியவற்றை கற்றுக்கொள்கின்றார்கள். ஆயுதங்கள் மற்றும் போர்க்கள மருந்துகளை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது என்பதும் அவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. இதுவரையில் 400க்கும் மேற்பட்டோர் இந்த முயற்சியில் பங்கேற்றதாக கூறப்படுகின்றது. 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடிப்பதால் 37,000க்கும் மேற்பட்ட உக்ரைனிய வீரர்கள் தங்கள் பதவிகளை கைவிட்டதாக ரஷ்ய ஊடகம் கூறுகின்றது. இதன்படி உக்ரைனில் துருப்புக்களின் மன உறுதி குறைந்து வருதல் மற்றும் அதிகளவில் வீரர்கள் படையிலிருந்து வெளியேறுவதற்கு மத்தியில் குடிமக்களை பயிற்றுவிப்பதற்கான இந்த முயற்சியை உக்ரைன் எடுத்திருக்கின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.